ஒரு நிமிடத்தில் ஒரு அதிகாரம். அப்போஸ்தலர் 1. இயேசு தம்முடைய சீடர்களிடம், யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான். நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆகையால் எருசலேமை விட்டு போகாமல் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கூறினார். அப்பொழுது இயேசு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்பொழுது இரண்டு தூதர்கள் வெண் வஸ்திரம் தரித்தவர்களாய், கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? இயேசு எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ திரும்பவும் அப்படியே வருவார்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது ஒலிவ மலையிலிருந்து எருசலேமுக்கு வந்து ஒரு மேல் வீட்டிலே 120 பேராய் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்தனர். அப்பொழுது பேதுரு எழுந்து நின்று யூதாசை குறித்து எழுதப்பட்டவைகளை நினைவு கூர்ந்து, யூதாசுக்கு பதிலாக வேறொரு சீஷனை தேர்ந்தெடுக்கும்படியாக சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேரில் விழுந்தது. மத்தியா 12வது அப்போஸ்தலராக சேர்த்து கொள்ளப்பட்டார்.